இன்று 12-3-2025 குரோதி வருடம் மாசி 28 புதன்கிழமை திரயோதசி திதி காலை 10:50 மணி வரை, அதன்பின் சதுர்த்தசி திதி. ஆயில்யம் நட்சத்திரம் அதிகாலை 3:52 மணி வரை, அதன்பின் மகம் நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9:00 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12:00 1:30 மணி வரை. எமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அதிகாலை 3:55 மணி வரை. Dhanusu, அதன்பின் Magaram. பொது முகூர்த்த நாள். மாசி மகம். சூரிய உதயம் காலை 6:26 மணி. அஸ்தமனம் மாலை 6:21 மணி. சந்திர உதயம் மாலை 5:08 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 5:03 மணி. மேஷராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடும் நாள். சூழ்நிலை அறிந்து உங்கள் வேலைகளில் மாற்றம் செய்வீர். உறவினரால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நின்று போன வேலை நிறைவேறும். நினைத்ததை சாதிப்பீர். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமையடைவீர். வியாபாரத்தில் வழக்கமான நிலை மாறும். ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உங்கள் சூழ்நிலை சாதகமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். திட்டமிட்டு செயல்படுவீர். செயலில் லாபம் உண்டாகும். மறைமுகமாக தொல்லை அளித்தவர்கள் விலகுவர். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். வருமானத்தில் தோன்றிய தடைகள் நீங்கும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர். மிதுனராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். துணிச்சலுடன் செயல்படுவீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் செயல் லாபமாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். உங்கள் திறமை வெளிப்படும். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உதவியுடன் நீங்கள் மேற்கொள்ளும் செயல் லாபமாகும். கடன்கள் அடைப்படும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். கடகராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். வியாபார தடை விலகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். விருப்பம் நிறைவேறும். உறவுகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வேலையில் கவனம் அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
சிம்மராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். கையில் எடுத்த வேலைகளை முடிக்கும் வரை வேறு சிந்தனை வேண்டாம். நினைத்ததை சாதிப்பீர். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி நீங்கும். உங்களை வாட்டி வந்த பிரச்சனை விலகும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். குடும்பத்தினர் எண்ணத்தை புரிந்து செயல்படுவது நல்லது. இன்று புதிய முயற்சி வேண்டாம். எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வருவாய் வரும். கன்னிராசி அன்பர்களே, அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட்டு இழுபறியாக இருந்த வேலை முடியும். வரவு செலவில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரிகள் சூழ்நிலை அறிந்து கொள்முதல் செய்வது நல்லது. துளாராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். உற்சாகத்துடன் செயல்படுவீர். எதிர்பார்த்த வருவாய் ஏற்படும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்ப நெருக்கடி குறையும். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்கள் வாக்கு பலிதமாகும். viruchigam அன்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் காணும் நாள். துணிச்சலுடன் செயல்படுவீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். போட்டிகளை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர். வருவாய் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். பிரபலங்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். எதிராக செயல்பட்டவர் ஆச்சரியப்படும் வகையில் மாறுவார்கள். தொழிலில் லாபம் உண்டாகும். Dhanusu ராசி அன்பர்களே, தெய்வ அனுகூலத்தால் நினைத்ததை சாதிக்கும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நேற்று வரை இருந்த பிரச்சனை நீங்கும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். மனம் மகிழ்ச்சி அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மகர ராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் தாமதம் ஏற்படும் நாள். வியாபாரம் செய்யும் இடத்தில் எச்சரிக்கை அவசியம். வேலை பார்க்கும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். வாகன பயணத்தில் நிதானம் தேவை. வீண் பிரச்சனை இன்று உங்களை தேடி வரும். புதிய முயற்சி வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் தேவை. நட்பால் சில பிரச்சனை உண்டாகும். யோசித்து செயல்படுவது நல்லது.
கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். குடும்ப நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்பீர். வரவு அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகும். செயல்களுக்கு தடையானவர்கள் விலகிச் செல்வர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் உண்டான பிரச்சனை தீரும். நண்பர்கள் ஆதரவால் உங்கள் செயல் லாபமாகும். குழப்பம் விலகும் நாள். மீனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் தேவை பூர்த்தியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எதிர்ப்பு விலகும். வழக்கு சாதகமாகும். மனம் தெளிவடையும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகிச் செல்வர். வியாபாரம் முன்னேற்றமடையும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும்.